அனைவருக்கும் வணக்கம். TAMIL K S R சேனலில் திருச்செந்தூர் முருகன் பிள்ளைத்தமிழ் பார்த்துட்ருக்கோம். அதில் சிற்றில் பருவம் இன்றைய பார்க்கக்கூடிய பதிவு ஏழாவது செய்யுள். ஆறாவது செய்யுளினுடைய சிறப்புரை மேலே கொடுக்கப்பட்டிருக்கு. இது ஏழாவது செய்யுள். துன்று திரை குண்டு அழல் அகழ் மடுவில் சூரன் ஒழிக்க பகை நிருதர் தொல்லை பதியும் அவர் இருந்து துய்த்த வளமும் தூளாக்கி வென்று செருவில் பொருது அளித்தாய். வேதா விதிக்க விதிப்படி விலக்கி வெகுண்டு மீண்டளித்தாய். வேண்டும் அடியார் வினை ஒழித்தாய். கன்றும் அமணர் கழுவேற காழிப் பதியில் வந்துதித்து கள்ள பரசர் பரசம் குறும்பர் கலகம் ஒழித்து கட்டு அவிழ்த்தாய். அன்று தொடுத்த உன் வழி அடிமை அடியேம் சிற்றில் அழியேலே. அலை முத்து எறியும் திருச்செந்தூர் அரசே சிற்றில் அழியேலே. சிற்றில்னா சிறிய இல். பெண்களாகிய நாங்கள் கட்டிய வீட்டை அழிக்காதே என்று சொல்லுவதாக இந்த பகுதி அமைந்திருக்கு. தெளிவுரை: நெருங்கிய அலைகள் வீசுகின்ற ஆழமான கடலில் சூரபதுமன் ஒளிந்து கொண்ட போது அசுரப் பகைவனாகிய அவனது நகரமாகிய மகரேந்திரபுரியையும் அவன் துய்த்த வளத்தையும் தூளாக்கினாய். போர்க்களத்தில் அந்த அவுணர் கூட்டத்தை போர்க்களத்தில் அந்த அவுணர் கூட்டத்தை வென்று அழித்தாய். நான்முகனின் படைப்புத் தொழிலை பறித்து கொண்டு மீண்டும் மனம் இறங்கி அவனுக்கு கொடுத்தாய். உன்னை பணியும் அடியவர்களின் எப்படி தெரியுது?